நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை. இன்றைய தலைப்புச் செய்திகள். கடும் எதிர்பார்ப்புகளிடையே தாக்கல் செய்யப்படுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா. மக்களவையின் 543 தொகுதிகள், மாநிலங்களின் 4120 சட்டப்பேரவை தொகுதிகள், 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பதவிகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டது. மக்களவை, மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டும். இந்த தேர்தலுக்கு பிறகு அடுத்த 100 நாட்களில் நாடு முழுவதும் ஒரே கட்டமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும். ஒரே வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகளை ராம்நாத் கோவிந்த் குழு அளித்துள்ளது. இந்த குழுவின் பரிந்துரைகளை மத்திய அரசு கடந்த செப்டம்பரில் ஏற்றுக்கொண்டது. மக்களவையில் இன்று இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடும் எதிர்ப்பால் தள்ளிப்போகவும் வாய்ப்பு உள்ளதாக தெரிகின்றது. சென்னை வானகரத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் நான் பேசுவதை காட்டியிருந்தால் இந்த ஆட்சியே இருந்திருக்காது என அதிரடி பேச்சு. 200 தொகுதிகளில் வெற்றி என திமுக பகல் கனவு காண்கின்றது. அதிமுகவின் எழுச்சி 2026 தேர்தலில் அதிமுக தலைமையில் அமைக்கப்படும் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியில் அமரும். 234 தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளேன். 2026 சட்டமன்ற தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாக இருக்கும் என ஆவேசமாக பேசினார். திமுக அரசுக்கு எதிராக பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. விசிக கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுகிறேன், ஆதவ் அர்ஜுனா அறிவிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சானமாவு வனப்பகுதியில் கூட்டத்திலிருந்து பிரிந்த ஒற்றை காட்டு யானை ஆக்ரோஷத்துடன் விளைநிலங்களை சேதப்படுத்தியும் கண்ணில் படும் விவசாயிகளை தாக்கியும் வருகின்றது. விளைநிலங்களை சேதப்படுத்தி சுற்றித் திரிந்த காட்டு யானையை நீண்ட போராட்டத்திற்கு பின் வனத்துறையினர் கிராம மக்களுடன் இணைந்து நேற்று முன்தினம் சானமாவு வனப்பகுதிக்குள் விரட்டியடித்தனர். அப்பொழுது டி கொத்தப்பள்ளியை சேர்ந்த ஏங்கப்பா என்ற விவசாயியை யானை தாக்கியதால் பலத்த காயங்களுடன் ஓசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சானமாவு, பீர்ஜேர்பள்ளி, சினிக்கிரிப்பள்ளி, ராமாபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்க வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஏற்கனவே மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் காட்டு யானையால் உயிர் பயத்தில் வாழ்ந்து வருகின்றனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி பேரணாம்பட்டு பகுதியில் 68 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரியில் பாதிக்கு மேல் பல தோல் தொழிற்சாலைகள் வஜ்ரம் தயாரிக்க ஆக்கிரமித்துள்ளதால் சுற்றுப்புற மாசு ஏற்பட்டு தொற்றுநோய் மற்றும் மலட்டுத்தன்மை ஏற்பட்டு வருகின்றது என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய வாணியம்பாடி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படும் அவலம். 68 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரியில் பாதிக்கு மேல் 18க்கும் மேற்பட்ட தோல் கழிவுகளில் இருந்து வஜ்ரம் தயாரிக்கும் கம்பெனிகள் ஆக்கிரமித்துள்ளது. இந்த வஜ்ரம் கம்பெனிகள் வெளியிடும் நச்சுத்தன்மையான புகையானது தினசரி 6 மணிக்கு தொடங்கி விடியற்காலை வரை தொடர்கின்றது. இதனால் சுற்றுப்புறம் பாதிக்கப்பட்டு பல்வேறு வகையான நோய் தொற்றுகள் ஏற்படுகின்றது. இந்த அவல நிலை குறித்து கடந்த முறை நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் வட்டாட்சியரிடம் எருக்கம்பட்டு பகுதியை சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் மோகன் கேள்வி எழுப்பி இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என கேட்டார். ஆனாலும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அபாய கழிவுகள், ரசாயன பொருட்கள் கழிவுகள் என்று தினசரி வெளியேறி மழைக்காலங்களில் இந்த ஏரியில் கலப்பதால் பேரணாம்பட்டு பகுதியில் சின்னத்தாமல், செருவு ஊராட்சி ஆகிய பகுதிகளில் காற்று மாசுபடுதல், உப்பு நீராக மாறுதல், சுண்ணாம்பு மண்ணாக மாறிவரும் அவல நிலை ஏற்பட்டு வருகின்றது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய வாணியம்பாடி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அலட்சியமாகவும் தொழிற்சாலை அதிபர்களிடம் கையூட்டு பெறுவதிலுமே நோக்கமாக செயல்படுகின்றனர் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். ஆளும் அரசானது மக்களுக்கு இலவசங்களை அள்ளிக் கொடுப்பதை விட இருக்கும் நீர்நிலைகளையும் மண் வளத்தையும் பாதுகாக்க வேண்டி அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுற்றுலா தலமாக உருவாக்கப்பட்ட வேலூர் மாநகராட்சி காட்பாடி கழிஞ்சூர் ஏரி முழுமையாக நிரம்பி வெளியேறி கோடி போகும் விழா. துணை மேயர் சுனில்குமார், மாமன்ற உறுப்பினர் டீட்டா சரவணன் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கிடாவட்டி சிறப்பு பூஜை செய்து பூத்தூவி வரவேற்றனர். வேலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையின் காரணமாக பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. பாலாற்றில் வரும் வெள்ள நீரை கழிஞ்சூர் ஏரிக்கு கால்வாய்கள் மூலம் நிரப்பிவிடப்பட்டதால் முழுமையாக நிரம்பி தற்பொழுது வினாடிக்கு 200 கன அடி உபரிநீர் வெளியேறி வருகிறது. காட்பாடிக்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கும் கழிஞ்சூர் ஏரி முழுமையாக நிரம்பியதால் ஊர் பொதுமக்கள் பால்குடம் எடுத்து கிடாவெட்டி பூத்தூவி தண்ணீரை வரவேற்றனர். சுமார் 20 கோடி செலவில் சுற்றுலா தலமாக உருவாக்கப்பட்ட கழிஞ்சூர் ஏரி தற்பொழுது தண்ணீர் முழுமையாக நிறைந்து வெளியேறி வருவதால் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கூட்டம் கூட்டமாக பார்வையிட்டனர்.
வேலூர் மாநகராட்சி துணை மேயர் எம். சுனில்குமார், மாமன்ற உறுப்பினர் தீட்டா சரவணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஏரி தண்ணீரில் குளிக்கவோ இறங்கவோ வேண்டாம் என மாநகராட்சி சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சத்துவாச்சாரியில் உள்ள வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடிய விஷம் கொண்ட 4 அடி நீளமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பால் பரபரப்பு. வேலூர் வனக்காப்பாளர் நவீன்குமார் தலைமையிலான வனத்துறையினர் அரை மணி நேரம் போராடி உயிருடன் பிடித்து அருகில் உள்ள காப்புக்காட்டில் விட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவிலில் 5ஆம் வார கார்த்திகை பெருவிழாவை முன்னிட்டு தமிழகம் மட்டுமன்றி பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து ரோப்காரில் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடைசி வாரமான நேற்று சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த 65 வயதுடைய பாண்டியன் என்பவர் படி வழியாக ஏறி சென்றபொழுது 900வது படியை கடக்கும்பொழுது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பரிசோதனை செய்ததில் வரும் வழியிலேயே அவர் இறந்துள்ளதாக மருத்துவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கொண்டபாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்பாக இதேபோல படியேறி சுவாமி தரிசனம் செய்ய சென்ற சென்னையை சேர்ந்த ஒருவரும் மயங்கி விழுந்து பலியானார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேலூர் அடுத்த அலமேலு ரங்காபுரம் பகுதியை சேர்ந்த சரஸ்வதி என்பவர் பட்டா மாற்றத்திற்காக கிராம நிர்வாக அலுவலர் ஷர்மிளா அவர்களை அணுகியுள்ளார். அப்பொழுது கிராம நிர்வாக அலுவலர் ஷர்மிளா பட்டா மாறுதலுக்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என கேட்டதாக சரஸ்வதி வேலூர் லஞ்ச ஒழிப்பு துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். வேலூர் லஞ்ச ஒழிப்பு துறையினர் 5000 பணத்தில் ரசாயனம் தடவி சரஸ்வதியிடம் கொடுத்துள்ளனர். அந்த தொகையை கிராம நிர்வாக அலுவலர் ஷர்மிளாவிடம் கொடுக்கும் பொழுது லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் மறைந்திருந்து கையும் களவுமாக பிடித்தனர். தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை கடை ஞாயிறு விழா. நூற்றுக்கணக்கான பெண்கள் குழந்தை வரம் வேண்டி ஈரத்துணியுடன் சன்னதியில் படுத்து நள்ளிரவில் சிம்மக்குளத்தில் நீராடினர்.
ஆண்டுதோறும் இத்தீர்த்த குளம் கார்த்திகை மாதம் கடைசி சனிக்கிழமை நள்ளிரவு 11:55 மணிக்கு திறக்கப்படும். அதாவது கார்த்திகை கடைசி ஞாயிறு நள்ளிரவு 12 மணிக்கு இந்த தீர்த்த குளத்தில் குளித்தால் குழந்தை பேறு இல்லாத பெண்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் தீவினைகள் அகலும் என்பதும் நம்பிக்கையாகும். திருவிரிஞ்ஞை மதிலழகு என்பது சொல்வழக்கு. திருவண்ணாமலையில் ஜோதியாய் நின்ற ஈசனின் திருமுடியை கண்டதாக பொய் சொன்ன பிரம்மனுக்கு சிவபெருமான் சாபமிட்டார். அந்த சாபத்தை நீக்கும் பொருட்டு பிரம்மதேவன் வழிபட்ட தலம் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம் என்பது தல புராணமாகும். ரத்தனகிரி பாலமுருகனடிமை சுவாமி கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்தார். அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏ.பி. நந்தகுமார், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மு. பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தென்னிந்திய சினிமாவின் பிரபல நடிகை கீர்த்தி சுரேஷ் கிறிஸ்தவ முறைப்படி தனது 15 வருடகால காதலர் ஆண்டனியை கோவாவில் திருமணம் செய்து கொண்டார். திருமண நிகழ்ச்சியில் கீர்த்தி சுரேஷின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினர். மற்றும் திருமண நிகழ்வில் பிரபல நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜய், நடிகை த்ரிஷா போன்ற பல பிரபலங்களும் கலந்து கொண்டுள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த நெய்குப்பி ஊராட்சி நரசங்குப்பம் பகுதி அனுப்புரம் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் விளக்கு பூஜை நூற்றுக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் பங்கேற்றனர். நெய்க்குப்பி ஆஞ்சநேயர் கோவிலில் இருந்து சிவ வாத்தியம் முழங்க ஊர்வலமாக புறப்பட்டு பெண்கள், குழந்தைகள் என 300க்கும் மேற்பட்டோர் கைகளில் காமாட்சி அம்மன் விளக்கில் தீபம் ஏற்றி ஊர்வலமாக பஜார் வீதி வழியாக கோவிலை சென்றடைந்தனர். அனைத்து ஏற்பாடுகளையும் அனுப்புரம் ஐயப்பன் கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். சென்ற வாரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்க லஞ்சம் வாங்கிய நபர் கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல் வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் தற்காலிக பணியில் உள்ளதாக கூறப்படும் நபர் தான் மின்சார வாரியத்தில் வயர்மேனாக இருப்பதாக கூறி புதியதாக மின் இணைப்பு வாங்குபவர்களிடம் தொடர்பு கொண்டு அதிகாரிகளின் பெயரை பயன்படுத்தி கட்டாயப்படுத்தி லஞ்சம் பெறுவதாக பலர் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இவருடைய நடவடிக்கைகளை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் போலீசார் கண்காணித்து வருவதாக தெரிய வருகின்றது. மேலும் விரிவான தகவல்களுடன் விரைவில். நமது NARATHAR24 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.